உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்கின்ற விசேட நேரலையோடு இணைந்திருக்கின்றோம். அடுத்தடுத்த முடிவுகள் வர ஆரம்பித்திருக்கின்றது. பொதுவாக நாங்கள் பார்த்தோமானால் வடமாகாணம், யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கான தேர்தல் முடிவுகள், அதே போன்று கிழக்கு மாகாணம், மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டத்துக்கான தேர்தல் முடிவுகள், அதே போன்று மன்னார் மாவட்டத்துக்கான தேர்தல் முடிவுகளும் வர காத்திருக்கிறது. இந்த வடமாகாணத்தை பொறுத்தவரையிலே ஆளும் தேசிய மக்கள் சக்தி அதிகமாக ஆசனங்களை பெற்றுக்கொள்வதற்காக பாரிய பிரச்சார பணிகளிலே ஈடுபட்டு வந்த நிலையில் ஒரு மாற்றமாக அங்கே ஒரு முடிவுகள் அமைய பெற்றிருக்கின்றன. அந்த முடிவுகளை நாங்கள் அடுத்ததாக பார்க்க இருக்கின்றோம். அம்பாறை மாவட்டம் காரைதீவு பிரதேச சபைக்கான முடிவுகள் இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது. காரைதீவு பிரதேச சபையிலே இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி 3680 வாக்குகளை பெற்று 4 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதேவேளை தேசிய மக்கள் சக்தி 2481 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 1490 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். அதேபோன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 1100 வாக்குகளை பெற்று ஒரு உறுப்பினரை பெற்றிருக்கின்றார். அதேவேளை சுயேட்சை குழுவாக போட்டியிட்ட சுயேட்சை குழு இலக்கம் 1 போட்டியிட்டவர்கள் 479 வாக்குகளை பெற்று ஒரு உறுப்பினரை பெற்றிருக்கின்றார். அதேவேளை காரைதீவு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. உண்மையில் இந்த காரைதீவு பிரதேச சபை என்பது ஒரு பலமான ஒரு எல்லை பிரதேசமாக பார்க்கப்படுகின்ற ஒரு சபை. அது மட்டுமல்ல, சம்மாந்துறை, அதே போன்று நிந்தவூர், அட்டப்பளம் போன்ற பிரதேசங்களை உள்ளடக்கிய மத்திய பிரதேசத்திலே அமைந்திருக்கின்ற இந்த காரைதீவு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றிருக்கின்றது. அதே போன்று மன்னார் மாவட்டத்துக்கான மற்றொரு முடிவு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டம் நானாட்டான் பிரதேச சபைக்கான முடிவு இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 4518 வாக்குகளை பெற்று 6 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சி 3006 வாக்குகளை பெற்று 4 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார். அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி 1856 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். சுயாதீன குழு, அதாவது சுயேட்சை குழு இலக்கம் 1 போட்டியிட்டவர்கள் 1380 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார். அதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1300 14 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். மன்னார் மாவட்டம் நானாட்டான் பிரதேச சபைக்கான முடிவுகள் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 4518 வாக்குகளை பெற்று 6 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றது. அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சி 3006 வாக்குகளை பெற்று 4 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி 1856 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றது. அதேவேளை சுயேட்சை குழு 1 1380 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1314 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். இது மன்னார் மாவட்டத்திற்கான தேர்தல் முடிவு ஒன்று. அதே போன்று மன்னார் மாவட்டத்தில் மற்றொரு தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மன்னார் மாவட்ட மன்னார் நகர சபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. உண்மை மன்னார் நகர சபையை பொறுத்தவரையிலே பல போட்டிகள் நிலவியிருந்தது. இங்கே ஆட்சியை யார் கைப்பற்றுவது என்று ஒரு பலமான போட்டியின் மத்தியில் இந்த முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சி 2255 வாக்குகளை பெற்று 4 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று தேசிய மக்கள் சக்தி 2133 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 1943 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1807 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றனர். அந்த முடிவுகளை மீண்டும் தருகின்றோம். மன்னார் நகரசபையை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருந்தாலும் கூட மன்னார் மாவட்ட மன்னார் நகரசபைக்கான முடிவு இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி 2555 வாக்குகளை பெற்று 4 உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி 2133 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 1943 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1807 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களையும் பெற்று மன்னார் நகரசபையை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றிருக்கின்றது. அதே போன்று யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணம் வேலணைக்கான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. மன்னார் வேலணைக்கான தேர்தல் முடிவுகளை எடுத்துக்கொண்டோமானால் இலங்கை தமிழரசு கட்சி 2673 வாக்குகளை பெற்று 8 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி 1840 வாக்குகளை பெற்று 4 உறுப்பினர்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1313 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 976 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களையும் பெற்றிருக்கின்றார்கள். அந்த முடிவுகளை மீண்டும் தருகின்றோம். யாழ்ப்பாணம் மாவட்டம் வேலணை பிரதேச சபைக்கான முடிவுகள் இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி 2607 வாக்குகளை பெற்று 8 உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி 1840 வாக்குகளை பெற்று 4 உறுப்பினர்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1313 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 976 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களையும் பெற்றிருக்கின்றது. அதேபோல வேலணை பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. இது மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணத்தின் அத்தனை உள்ளூராட்சி மன்றங்களையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதற்கான பாரிய பிரச்சார பணிகளில் ஈடுபட்டிருந்தாலும் கூட அங்கே சில மாற்றங்கள் மக்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கான முடிவுகளும் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த முடிவுகளையும் நாங்கள் உங்களுக்காக வழங்குகின்றோம். யாழ்ப்பாண மாவட்டம் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கான முடிவுகள் இவ்வாறு அமையப்பெற்றிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி 9,881 வாக்குகளை பெற்று 11 உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி 7,908 வாக்குகளை பெற்று 9 உறுப்பினர்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 5,047 வாக்குகளை பெற்று 5 உறுப்பினர்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 4,543 வாக்குகளை பெற்று 5 உறுப்பினர்களையும் பெற்றிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டம் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கான முடிவுகள்: இலங்கை தமிழரசு கட்சி 9,881 வாக்குகளை பெற்று 11 உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தி 7,908 வாக்குகளை பெற்று 9 உறுப்பினர்கள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 5,047 வாக்குகளை பெற்று 5 உறுப்பினர்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 4,543 வாக்குகளை பெற்று 5 உறுப்பினர்களை பெற்றுக்கொண்ட அதேவேளை வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. இதே போன்று மற்றொரு தேர்தல் முடிவு யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே மற்றொரு தேர்தல் முடிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. Chavakachcheri நகர சபைக்கான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. Chavakachcheri நகர சபையை பொறுத்தவரையிலே ஒரு பலமான சபை. அங்கே சுயாதீனமாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவினுடைய ராமநாதன் அர்ஜுனாவுடைய வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சபையாக இருந்தாலும் கூட அவருக்கு ஆசனங்கள் எதுவும் அங்கே இடத்திலே கிடைக்கவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். Chavakachcheri நகர சபையின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கின்றது. போட்டியிட்ட கட்சியில் பெற்றுக்கொண்ட வாக்கு விவரங்களை பின்வருமாறு தருகின்றோம். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2,959 வாக்குகளை பெற்று 6 உறுப்பினர்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 2,594 வாக்குகளை பெற்று 6 உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி 1,445 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 738 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 535 வாக்குகளை பெற்று 1 உறுப்பினரையும் பெற்றிருக்கின்றார்கள். அந்த முடிவுகளை மீண்டும் தருகிறோம். Chavakachcheri நகரசபை போட்டியிட்ட கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்கு விவரங்கள் பின்வருமாறு: அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2959 வாக்குகளை பெற்று 6 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சி 2594 வாக்குகளை பெற்று 6 உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி 1445 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 738 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 535 வாக்குகளை பெற்று 1 உறுப்பினரையும் பெற்றிருக்கின்ற அதேவேளை Chavakachcheri நகரசபையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கின்றது. இது யாழ்ப்பாணத்தினுடைய தேர்தல் முடிவுகளாக அமைய பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முடிவுகள் இன்னும் சற்று நேரத்தில் கிடைக்கப்பெற இருக்கின்றது. அந்த முடிவுகளையும் நாங்கள் உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறோம். தொடர்ச்சியாக முடிவுகள் வருகின்ற பொழுது நாங்கள் உடனுக்குடன் கேபிட்டல் ஊடாக கேபிட்டலுடைய அனைத்து சமூக வலைத்தளங்கள், அதே போன்று கேபிட்டல் POTV இலக்கம் 109, அதே போன்று கேபிட்டல் ட்ரைமாஸ் கேபிள், அதே போன்று FM 94 103 பண்பலை ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்து வர காத்திருக்கின்றோம். இப்போ இனி வருகின்ற முடிவுகள் அத்தனையும் மிக முக்கியமாக வடகிழக்கு பிரதேசத்தை பொறுத்த மட்டிலே மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய முடிவுகள் இன்னும் வர ஆரம்பிக்கவில்லை. அதே போன்று திருகோணமலை மாவட்டத்தின் சில சபைகள், அதே போன்று அம்பாறை மாவட்டம் திகாமடுள்ள தேர்தல் மாவட்டம் என்று அறியப்பட்ட அந்த அம்பாறை மாவட்டத்துடைய முடிவுகளும் வர காத்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். முடிவுகள் வருகின்ற பொழுது உடனுக்குடன் நாங்கள் உங்களுக்கு தர காத்திருக்கின்றோம்.